இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜீவன் உள்ள மட்டும் உம்மை துதிப்பேன். சங்கீதம் அறுபத்தி மூன்று நான்கு. என் ஜீவன் உள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். தேவனோடு ஐக்கியமாய் இருப்பதும் நாம் ஜீவனோடும் இருப்பதற்கும் தொடர்பு உண்டு. நாம் சாவாமல் பிழைத்திருந்து அவருடைய செய்கைகளை மற்றவர்களுக்கு சொல்லும்படியாக அவர் தமது கிருபையை நமக்கென்று அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். நாம் கடந்து வந்த சூழ்நிலைகள், நம்மை சூழ்ந்து கொண்ட சூழ்ச்சியின் வார்த்தைகள், சுயநலவாதிகளின் செயல்கள் எல்லாவற்றிலும் நம்மை கைவிடாமலும் வெட்கப்பட விடாமலும் பாதுகாத்த அவருடைய கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய ஜீவன் உள்ள மட்டும் அவரை துதித்து அவரது நாமத்தை சொல்லி கையெடுப்போம். நம்முடைய ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே எப்பொழுதும் தாகமாயிருக்கட்டும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் ஜீவன் உள்ள மட்டும் ஜீவன் உடைய தேவனுக்கு நாங்கள் நன்றி பலிகளை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.